Semiya pulao premix, அதுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் வியூ. இப்போ இந்த semiya pulao ப்ரீமிக்ஸ் அதில் வச்சு பண்ண semiya pulao ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீமிக்ஸில் என்ன பார்க்க போறோம்னா, சேமியா வச்சு ஒரு புலாவ், semiya pulao வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீமிக்ஸாக பண்ணி வச்சுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இப்போ நம்ம வந்து சேமியா புலாவை பண்ண ஆரம்பிக்கலாம். semiya pulao பண்ணுறதுக்கு நான் வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஈரமான காய் அப்படிங்கிறதுனால மைக்ரோவேவில் வச்சு லேசாக வந்து அதை சூடு பண்ண ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா அது வந்து அந்த மாய்ஸ்சரை எடுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம போட்டோம்னா சீக்கிரம் வந்து வீணாக போகாமல் இருக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாய்ஸ்சர் எடுக்கணும், மைக்ரோவேவ் இல்லை அப்படின்னா சும்மா கடாயை காய வச்சுட்டு அதில் போட்டு எடுத்துருங்க. வதக்க வேண்டாம், ஜஸ்ட் நல்லா கடாயை காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காய் அதில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. கொஞ்சம் வந்து அந்த ஈரத்தை வந்து கொஞ்சம் அது எடுத்துக்கும். அதான் ஒரு டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். பழைய வீடியோஸும் நிறைய இருக்குது, ஊறுகாய் வெரைட்டிஸும் நிறைய போட்டிருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இந்த semiya pulao ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு இது பாருங்கள், இதை வந்து ரோஸ்டட் சேமியா எடுத்து வச்சிருக்கேன். பிளெயின் சேமியா இருந்தால் அது கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறியை வந்து நான் வந்து மைக்ரோவேவ் கிளாஸில் வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாய்ச்சர் கொஞ்சம் இதை அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, இது வந்து கொஞ்சம் குடமிளகா எடுத்து வச்சிருக்கேன். சப்போஸ் காலிஃப்ளவர், பட்டாணி இது இருந்தால் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம 2லேருந்து 3 நிமிஷம் அதை மைக்ரோவேவ்ல வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விடுறது எதுக்குன்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும் சீக்கிரமாக. எண்ணெய் வந்து கொஞ்சம் கசண்டு வாசனை வந்துடும். நெய் விட்டோம் அப்படின்னா இதை வந்து புலாவும் நல்லா இருக்கும், சேமியா புலாவ் அதே சமயத்தில் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதில் போட்டு சும்மா லேசாக வறுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த சேமியாங்கிறதுனால லைட்டாக வறுத்துட்டாலே போதும். இது வந்து கலர் மாறணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் வந்து கொஞ்சம் சூடாக்கினா போதும். கம கமன்னு வாசனையாக இருக்குது, நெய் வாசனை. ஏன் இதை நான் அந்த மாதிரி வறுக்கணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம வெறும் வெந்நீர் மட்டும்தான் போட போகிறோம். வெந்நீர் போட்டு கெட்டில்லையோ அல்லது கெட்டிலில் வெந்நீர் போட்டு கூட போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மைக்ரோவேவ்ல வெந்நீர் பாத்திரத்தில் வச்சுட்டு இதை போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா ரெடி ஆகிடும். பகவான் வாசனையாக வறுபட்டுடுத்து மைக்ரோவேவ் ரெடி ஆகிடுது, காய் ரெடி ஆகிடுது. மைக்ரோவேவில் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன், தட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்க, ஒரு 3 நிமிஷம் வச்சேன். இதில் ஈரம் இருந்துச்சுன்னா வெந்துடும். அதனால ஈரம் இல்லாமல் நம்ம அலம்பி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கட் பண்ணோம் அப்படின்னா இதில் இருக்கிற மாய்ச்சர் அப்சர்வ் ஆகிடும். நமக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து எகெயின் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நெய் சூடாக எடுத்து நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாலா பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி புலாவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப குருமா பண்ணும்போது எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் ஒரு சின்னதாக ஒரு கட் பண்ணது ஒரு 3 இலை போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். நான் வந்து மசாலா எப்போதுமே ரொம்ப கம்மியாக தான் போடுவேன், அதனால தான் நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு ஒரு பெரிய துண்டு பட்டை, இந்த படி இலைச்சிம்பாங்க, அதாவது கருப்பு ஏலக்காய், அது கூட ரொம்பவே நல்லா இருக்கும் புலாவுக்கெல்லாம். அதுவும் 2 போடுறேன். நார்மல் ஏலக்காயும் போட்டிருக்கேன், இந்த படி இலைச்சி அதுவும் நான் போட்டிருக்கேன். இல்லை வெடிக்குது பாருங்க. இந்த ஒரு 2 சின்ன துண்டு கடல் பாசி அதையும் போட்டாச்சு. எல்லாம் வறுபட்டு போயிடுத்து. இது வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். செம வாசனையாக இருக்குது. நெய்யில் இந்த மசாலாலாம் வறுபடுறது வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மைக்ரோவேவ்ல வச்ச காய்கறியை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா, நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன் மசாலா. உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கூட போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதிலே போட்டோம்னா நல்லா கலந்துரும், வாசனையாக இருக்கும். இப்போ இந்த காய் நல்லா வதங்கி எடுத்து நம்ம கரம் மசாலா, மஞ்சப்பொடி எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இந்த சேமியாவையும் நம்ம வறுத்த சேமியா அதையும் போட்டு நம்ம ஒரு கலந்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் பட்டாணி, காலிஃப்ளவர் இருந்தால் அதையும் நீங்கள் போடலாம். வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அது என்னென்னா உப்பு. உப்பு இல்லை அப்படின்னா நம்மளாம் சாப்பிடவே முடியாது. பில்லா பண்டம் குப்பையிலே நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் ஜாலியாக. அவ்வளோதான். இப்போ உப்பும் போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ உப்பையும் போட்டாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டப்பாலையோ, அதாவது எவர்சில்வர் டப்பா அல்லது கிளாஸ் பாட்டில், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் கூடிய வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இந்த சேமியா புலாவ் ரெடி மிக்ஸுக்கு இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி மிக்ஸுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கே. semiya pulav ready mix ready ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படியே சாப்பிடலாம். தண்ணி மட்டும் விட்டோம்னா போதும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே இதில் போட்டாச்சு. இப்போ நம்மளோட சேமியா புலாவ் ப்ரீமிக்ஸ் அதுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப் வியூ பாருங்க. நல்லா தாளிச்சு கொட்டியாச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், படி இலைச்சி, அந்த கருப்பு ஏலக்காய், அது சோம்பு எல்லாமே போட்டு காய்கறியும் போட்டு நெய்யில் நம்ம வதக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஆறி போயிடுத்து இதை எடுத்து நம்ம இந்த பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதை எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியாச்சு, நம்ம மூடி வச்சுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நம்ம இப்போ பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து கொஞ்சோண்டு பண்ணி காட்டலாம். இந்த சேமியா புலாவ் ரெடி மிக்ஸ்லேருந்து நான் இந்த ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி, ரெண்டும் ஒரே கப் தான். ஸோ 2 கப்பு நம்ம தண்ணி விட்டு முதல்ல தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். இது ஒரு கப்பு, இது 2 கப்பு. 2 கப்பு தண்ணி வந்து ஒரு 2 நிமிஷம் மைக்ரோவேல வச்சோம்னா நல்லாவே சூடாயிடும். அதுக்கப்புறமா நான் இதை போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் வச்சா போதும். மைக்ரோவேவ் மோட்ல ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சு நம்ம தண்ணியை வந்து சூடு பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிடுத்து. தண்ணி நல்லா சூடாகி தாவி வருது. இதில் வந்து நம்ம அந்த சேமியா புலாவ் ப்ரீமிக்ஸை போடலாம். கொதிச்ச தண்ணியில் நம்ம இதை போடுவோம். 1க்கு 2 தண்ணி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம், எனக்கு தண்ணி வேறு வச்சிட்டோம் இல்லையா, அதனால 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வச்சிங்கன்னா போகிறோம், மூடி வச்சிடலாம். இப்போ மைக்ரோவேவ்ல ஒரு 2 நிமிஷம் தான் வச்சேன். ஏன்னா தண்ணி வேறு 2 நிமிஷம் வச்சதுனால 2 நிமிஷம் தான் வச்சேன். இது நல்லா வந்து வெந்துடுத்து. இந்த தண்ணி வந்து இழுத்துக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுட்டோம் அப்படின்னா இது செல்ஃப் குக் அப்படிம்பாங்க, அது மாதிரி இதை மூடி வச்சிருவோம். 3 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி இழுத்துட்டு நல்லாவே வெந்திருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுத்து, திறந்து பார்க்கலாம். இந்த பாருங்க, வெந்து உதிரி உதிரியா இருக்கு பாருங்க, சூடா இருக்கு பாருங்க, ஆவி பறக்க semiya pulao premix ready mix அதில் பண்ண புலாவ் ரெடி ஆயிடுத்து. ஆக்சுவலாக இந்த முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். அந்த புலாவ் அப்படிங்கிற போது கொஞ்சமாக அப்படி முந்திரி பருப்பு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நான் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை வறுத்து போட்டிருக்கேன். இப்போ இந்த சேமியா புலாவ் ப்ரீமிக்ஸ் அதில் வச்சு பண்ண சேமியா புலாவ் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பார்க்கவே நல்லா இருக்கு. காய்கறி எல்லாம் போட்டிருக்கு, முந்திரி பருப்புலாம் தாளிச்சு கொட்டி நெய் வாசனையோட கம கமன்னு இருக்கு. இப்போ பார்த்தீங்க இந்த சேமியா புலாவ் ப்ரீமிக்ஸில் பண்ண புலாவ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சேமியா புலாவ் வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆஸ் யூஸ்வல் சொல்கிறது தான், ஸ்டூடெண்ட்ஸுக்கோ அல்லது வந்து தனியாக சமைச்சு சாப்பிட்ற, வேலைக்கு போயிட்டு தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு, வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேமியா புலாவ். என்னோட சேனலில் நிறைய ரெசிபிஸ் இந்த மாதிரி வந்து ப்ரீமிக்ஸ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். அது தவிர பிளேலிஸ்ட்டில் வேறு நிறைய இருக்கும். அதாவது ஊறுகாய் தனியாக, டிஃபன் தனியாக, தோசை வெரைட்டிஸ், அந்த மாதிரி நிறைய பிளேலிஸ்ட் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் இதில் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த semiya pulav வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏன் நான் semiya pulav அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து நம்ம வந்து இந்த வெஜிடபிள் ரைஸ் புலாவ் பண்ணுறதுக்கெலாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பட்டை லவங்கம் அந்த மாதிரி பொருட்களை வந்து ஏலக்காய் அதெல்லாம் தாளித்து கொட்டியிருக்கோம். ஸோ அதனால தான் இது வந்து புலாவ் அந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து பேர். நம்ம உப்புமா பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து காய்கறிகள் போட்டு கிச்சடி மாதிரி, அதாவது வெங்காயம் போட்டு அதை வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா உப்புமா மாதிரி ஆகிடும். இது வந்து புலாவ் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த மாதிரி தாளித்து போட்டதுனால தான் அந்த மாதிரி வந்து அதுக்கு புலாவ் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்த இந்த semiya pulao premix ready mix video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.